வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போறோம். இது வரைக்குமே நிறைய விஷயங்கள்ல ஒரு தோல்வி சந்திச்சிருப்பீங்க. தொழிலில் கூட ஒரு நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். அவமானம், வஞ்சனை, சூதுன்னு நிறைய விஷயங்கள் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. பொதுவாகவே மிதுன ராசி அன்பர்கள் சூதுவாது தெரியாம இருக்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். ஒரு கள்ளங்கபடம் இல்லாம எதையா இருந்தாலும் கொஞ்சம் வெளிப்படையா சொல்லிடுவாங்க. தொடர்ந்து உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல வாய்ப்பு எல்லாமே பெற இருக்க போறீங்கன்னு சொல்லலாம். பதவி உயர்வு, வருமான உயர்வு, வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புன்னு எல்லாம் உங்களுக்கு இந்த காலத்துல சாதகமா இருக்குது. பொருளாதார வளர்ச்சி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த காலத்துல குடும்ப உறவுல மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டியதா இருக்குது. ஏற்கனவே குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன சண்டை சச்சரவுங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. குடும்பத்துல ஒரு குழப்பமான சூழ்நிலையை நீங்க சந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்கன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல உங்களுக்கு செவ்வாயோட தாக்கத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கோபங்கிறது அதிகமாக தான் இருக்கும். இந்த காலத்துல கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்த முயற்சி செய்யுங்க. மன அமைதியை கொண்டு வர பாருங்க. யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க. இயல்பாக உங்களுக்கு இந்த காலத்துல ஒரு தெய்வ மனம், அதாவது தெய்வீக ஆற்றல்ங்கிறது உங்களுக்கு ஏற்படும். ஆலயங்களுக்கு எல்லாமே சென்று நீங்க வழிபாடு செய்யறப்ப மனசுல ஒரு அமைதிங்கிறது ஏற்படும். தொடர்ந்து நீங்க ஆலய வழிபாடு எல்லாமே செஞ்சுட்டு வர பாருங்க. எந்த ஒரு வேலையா இருந்தாலும் ஒரு நுட்பமான அறிவுத்திறனோட செயல்படக்கூடிய நீங்களுக்கு இந்த காலங்கிறது கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியதாக தான் இருக்குது. சிந்தித்து செயல்பட்டீங்கன்னாவே நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சிறப்பாக பயனடைய முடியும். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தொடர்ந்து ஒரு மன அழுத்தத்துக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய உங்களுக்கு இனி மன அமைதிங்கிறது ஏற்படக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. தனிப்பட்ட வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நண்பனை பகைவனை அமைஞ்சிருக்கக்கூடிய நேரம். வாழ்க்கையில பல விஷயம் நன்மை தரதா இருந்தாலுமே நீங்க இந்த காலத்துல சண்டை இல்லாமல் இருக்கணும்னு தான் நினைப்பீங்க. இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் பகைங்கிறது உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்களால் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. அதனால தொடர்ந்து நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் செயல்பட்டாகணும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள பாருங்க. தேக ஆரோக்கியத்துல, உங்க உடல் ஆரோக்கியத்திலும் சரி, குடும்ப உறுப்பினர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் நீங்க இந்த காலத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்றது நல்லது. பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. வீண் செலவு எதுவுமே ஏற்பட வாய்ப்பில்லை. கடந்த ஒரு சில நாளாவே கணவன் மனைவி கிட்டே இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு எல்லாமே இனி நீங்கும். அந்யோன்யங்கிறது அதிகமாக ஏற்படும். அடிக்கடி உடம்புல ஒரு அலைச்சல் ஏற்படுறது, ஒரு அசதி, சோர்வு உண்டாகிறது, இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல ஏற்பட்டிருக்கும். இனி உங்களை எல்லாமே உங்களுக்கு மாறப்போகுது. அதே மாதிரி உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டவங்க, உங்களை தப்பாக பேசினவங்க எல்லாமே தன்னோட தவறை உணர்ந்துட்டு நண்பராக இருக்கட்டும், உறவினராக இருக்கட்டும், இனி வரக்கூடிய நாட்களை உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலை, அதாவது விலகி போன உறவு எல்லாமே உங்களை இந்த காலத்துல தேடி வரும். வேலை ரீதியாக ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படியே கிடைச்சாலும் அதை நீங்கள் ஏற்றுக்கொள்றது நல்லது. அதனால உங்களுக்கு நன்மை தான் கிடைக்கும். அதே மாதிரி அதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது தொடர்ந்து உங்களுக்கு இருக்கிறதால எல்லா வகையிலும் உங்களால் சிறப்பாக செயல்பட முடியும்.
வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் கொஞ்சம் நீண்ட தூர பயணங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் பணியாளர்களுடைய ஒத்துழைப்புங்கிறது உங்களுக்கு நல்ல முறையில் கிடைக்கிறதால எதையும் உங்களால் சாதகமாக செஞ்சு முடிக்க முடியும். பெண்களாக இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுறதுல கொஞ்சம் கூடுதல் சுமை இருக்கும். உறவினர் வருகைங்கிறது இந்த காலத்தில் இருக்கிறதால பொறுப்பும் கொஞ்சம் அதிகரிக்கும். இதனால இயல்பாகவே உடம்புல ஒரு அசதி, சோர்வுங்கிறது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளியிடங்களுக்கு வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தால் கொஞ்சம் பணிச்சூழலுங்கிறது கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். இருந்தாலும் சலுகைங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து ஏற்படும்னு சொல்லலாம். நீங்கள் தினமுமே வீட்டு பூஜை அறையில் விடியற்கால வேலையில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும், ஒரு தொழில் வளர்ச்சியாக இருக்கட்டும், ஒரு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், விநாயகர் வழிபாட்டை செஞ்சுட்டு செய்யுங்க. இதனால எந்த ஒரு தடையும் உங்களுக்கு ஏற்படாது. தொடர்ந்து உங்களுக்கு சாதகமும் பாதகமும் நிறைஞ்சிருக்கக்கூடிய வாரமாக தான் இந்த 15 நாட்கள் அமைஞ்சிருக்குது. பூர்வ புண்ணியாதிபதி சுக்கிரனோட நீச்சங்கிறது கிரகங்களோட சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டும் கலந்த கலவை தான். தொடர்ந்து மன உளைச்சல், வீண் விரயம், பொய்யான வதந்திங்கிறது உங்கள் மேலே ஏற்பட்டு ஒரு மன அழுத்தங்கிறது ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே நீங்க போகுது. பயணம் அதிகரிக்கும், புதிய வாய்ப்பு எல்லாமே தேடி வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக தான் இருக்குது. அதே மாதிரி உங்கள் மேலே ஏற்பட்டிருந்த ஒரு வம்பு வழக்கு மாதிரியான விஷயத்திலிருந்து நீங்கள் விடுபட போறீங்க. தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த ஒரு ஏற்ற இறக்கங்கிறது ஒரு சமன்படக்கூடிய சூழ்நிலை. போட்டித் தேர்வுக்கு எழுதக்கூடியவங்க, அரசு சம்பந்தப்பட்ட துறையில முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்தில் மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வெற்றி கிடைக்கும். தொடர்ந்து தாய் தந்தையோட அன்பு ஆதரவு பெறுகிறதால எல்லா வகையிலும் உங்களுக்கு ஒரு மன நிம்மதிங்கிறது ஏற்படும். பிரிஞ்சு போன உறவினராக இருக்கட்டும், துணையாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், மீண்டும் உங்ககிட்ட வந்து சேருவாங்க. அதே மாதிரி ஒரு தொகையை கடனாக கொடுத்திருந்த விஷயம் எல்லாமே இனி உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி கடனுக்காக விண்ணப்பித்திருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த வாரத்தில் அந்த தொகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆரோக்கியம், கடன் சார்ந்த விஷயத்துல மட்டும் இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு தான் இருக்கணும். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தால் ஒரு நல்ல வரன் வரக்கூடிய அமைப்பு அமைஞ்சிருக்குது. குடும்பத்தோட நீங்கள் வெளியிடங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பு. இதனால குடும்ப வாழ்க்கையில ஒரு நிம்மதி, ஒரு இணக்கமான சூழ்நிலைங்கிறது தொடர்ந்து ஏற்படும். புதன், சூரியன், சுக்கிரனுடைய கூட்டணி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நன்மை தான் வழங்குறாங்க. தொடர்ந்து நீங்க சிவபெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வர பாருங்க. நட்சத்திர ரீதியா மிருகசீரிடம் 3, 4 பாதங்களை உடையவங்களுக்கு சூரிய பகவானால உங்களுக்கு செல்வாக்குங்கிறது அதிகமாக தான் இருக்குது. உங்க திறமை வெளிப்படுறதால உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை நீங்க பெற போறீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த நெருக்கடி எல்லாமே நீங்கும். தொழில நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்துல புதிய முயற்சிகள் எல்லாமே நீங்க செய்யலாம். கொஞ்சம் கடினமாக உழைப்பை கொடுத்து பாருங்க, ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். தொடர்ந்து உங்களுக்கு பல வகையில உதவியா இருக்கக்கூடிய நபர்கள் கிடைக்கிறதால மனசுல ஒரு தேக்க நிலைங்கிறது உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு குரு பகவானோட பார்வை 4, 6, 8ஆம் இடத்துக்கு இருக்கிறதால உடல்நிலையில ஏற்பட்டிருந்த சங்கடம், நோய் நொடி எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு.
உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த எதிர்ப்பு எல்லாமே இனி படிப்படியாக விலகும். நம்பிக்கையோட செயல்படுங்க. தொடர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. இழுபறியா இருந்துட்டு வந்த ஒரு விஷயம் வம்பு வழக்கு மாதிரி கூட உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்களுக்குள்ள மறைஞ்சிருக்கக்கூடிய திறமை வெளிப்படக்கூடிய நேரமாக இருக்கிறதால நீங்க செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே முன்னேற்றம். சூரிய பகவானோட அருளும் கூடவே கிடைச்சிருக்கிறதால தொடர்ந்து உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அதிகரிக்க போகுதுன்னே சொல்லலாம். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களை உடையவங்களுக்கு புதன், சூரியன், சுக்கிரன், குரு இவங்களுடைய கூட்டணி பொறுத்த வரைக்குமே நீங்க செய்யக்கூடிய செயல்களை வெற்றி அடைய வைப்பாங்க. வியாபார ரீதியாக ஏற்பட்டிருந்த தடை விலகும். தொடர்ந்து நீங்க நேர்மறை எண்ணங்களை அதிகப்படுத்த பாருங்க. இதனால வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடி கூட நீங்கும். பண வரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் செலவுங்கிறது உங்களுக்கு பின்னாடி இந்த காலத்துல வரும். எதையுமே சுப செலவை மாத்திக்க முயற்சி செய்யுங்க. கலைஞர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். புதிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து ஏற்படும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கூட படிப்பில் ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம், புதிய விஷயங்களை படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் தொடர்ந்து ஏற்படுறதால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கும். போட்டி விஷயங்களை கூட நீங்கள் முதலிடம் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது தொடர்ந்து உங்களுக்கு இந்த காலத்தில் ஏற்பட போகுது. மொத்தத்தில் மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நிதி நிலைமைங்கிறது சிறப்பாக இருக்குது. செவ்வாயோட அமைப்பை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் சகோதரர்கள் இடையில மனக்கசப்புங்கிறது ஏற்படும். கொஞ்சம் இந்த காலத்துல கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. சரியான திட்டமிடல் மட்டும் இல்லைன்னா எதுலையுமே கொஞ்சம் சிரமம் தான் ஏற்படும். வருவாயை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பாக இந்த காலத்துல இருக்குது. வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலும் கொஞ்சம் செலவுங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வேலை ரீதியாக ஒரு சில நேரத்தில் மன அழுத்தம் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. குழப்பமான மனநிலையில எந்த முடிவுமே நீங்கள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. முதலீடு செய்யறப்ப கொஞ்சம் கவனமா இருங்க. அனுபவம் மிக்கவங்களுடைய ஆலோசனை கேட்டுக்கிறது இந்த காலத்துல நல்லது. வண்டி வாகனம் இது எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் வண்டி வாகன விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. கோபத்தை நீங்க கட்டுப்படுத்துறது இந்த காலத்துல ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்றவங்களுடைய பேச்சு உங்களுக்கு இந்த நேரத்துல கொஞ்சம் பொறுமை இழக்க செய்யற மாதிரி தான் இருக்கும். தொடர்ந்து நீங்க எப்போதுமே பகைங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடாதுன்னு நினைப்பீங்க. இந்த வம்பு வழக்கு, சண்டை சச்சரவு இது எல்லாமே உங்களுக்கு ஒத்து வராதுன்னு சொல்லலாம். இந்த குணங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து ஏற்படுறதால இந்த நேரத்துல உங்களுக்கு எல்லாமே சாதகமாக தான் முடியும். கடின உழைப்பை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலத்துல கொஞ்சம் நீங்க கொடுத்தீங்கன்னா ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல கூட உங்க மேல ஒரு முக்கியத்துவங்கிறது தொடர்ந்து ஏற்பட போகுது. தொடர்ந்து வியாபார ரீதியா கடின உழைப்புக்கு தகுந்த பலன்கிறது உங்களுக்கு ஏற்படும். சூரிய பகவானால மனசுல ஒரு நம்பிக்கை, வாழ்க்கையில ஒரு புதிய உத்வேகம் தொடங்கக்கூடிய நேரம் வரக்கூடிய 2 வாரங்களுக்கு பின்னாடி ஏற்படும். அதே மாதிரி குரு பகவானால குருமங்கள யோகம் உண்டாகி இருக்கிறதால உங்களுக்கு செல்வாக்குங்கிறது அதிகமா இருக்கும். புதிய சொத்து சேர்க்கை, எதிர்பார்க்கக்கூடிய ஒப்பந்தம், குடும்பத்துல ஏற்பட்டிருந்த நெருக்கடி விலக்குன்னு தொடர்ந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். சுக்கிரனுடைய சஞ்சார நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமா இருக்குது. பொருளாதார நிலைங்கிறது தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாம். தொழில நல்ல லாபம் ஏற்படும்.
ஆரோக்கிய விஷயம் கூட உங்களுக்கு சீராக இருக்கக்கூடிய வாய்ப்பு. புத்தி சாதுரியமும் திட்டமிட்டு செயல்படக்கூடிய வேகமும் இருந்துட்டா உங்களுக்கு இந்த 2 வாரங்களும் முன்னேற்றம் தான். பணி புரியக்கூடிய இடத்துல கூட உங்கள் திறமைக்கு மதிப்புங்கிறது தொடர்ந்து ஏற்படும். சூரியனுடைய ஆட்சியால நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளில் வெற்றி. அதே மாதிரி மற்றவங்களால செய்ய முடியாததை கூட செஞ்சு முடிக்க போறீங்க. இதனால ஒரு நல்ல மாற்றம், மதிப்பு மரியாதைங்கிறது உங்களுக்கு உயரப்போகுது. ஒரு சிலருக்கு இந்த காலத்துல புதிய பொறுப்பு எல்லாமே தேடி வரும். குரு பகவானால உடல்நிலையில ஏற்பட்ட இந்த சங்கட விலகும். தாய் வழி உறவுகளாலையும் சரி, தந்தை ரீதியாகவும் ஒரு ஒத்துழைப்புங்கிறது இனி தொடர்ந்து ஏற்படும். இது வரைக்குமே உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த எதிர்ப்பு எல்லாமே இனி படிப்படியா நீங்கும். வம்பு வழக்கு மாதிரியான விஷயம் கூட சாதகமா முடியும். பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்பத்துல நிம்மதி ஏற்படும். நீங்க பார்த்துட்டு இருக்கிற வேலை, செஞ்சுட்டு வேலை எதுவா இருந்தாலும் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. நோயினுடைய பாதிப்பிலிருந்து ஒரு சில நேரங்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் சீக்கிரமே மீண்டு வரக்கூடிய வாய்ப்பு அமையும். சின்ன வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்க, பெரிய நிறுவனங்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட உங்க உழைப்புக்கேற்ற பலன்கிறது தொடர்ந்து நிச்சயம் கிடைக்குன்னு சொல்லலாம். இந்த 2 வாரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே சிறப்பு. நீங்க செய்யக்கூடிய விஷயம் கொஞ்சம் கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் கொஞ்சம் நீங்க இந்த காலத்துல எச்சரிக்கையா இருக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிங்கிறது சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். குலதெய்வ வழிபாடை கட்டாயம் செய்ய பாருங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களும் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.